GeoVoice தமிழுக்கு வரவேற்கிறோம்.
அதாவது பாகிஸ்தானோட ஒரு மாகாணமா இருக்கிற சிந்து எதிர்காலத்துல இந்தியாவோட மீண்டும் இணைய வாய்ப்பு இருக்கா?
ஆமா, இந்த கேள்வி இப்போ ரொம்ப அதிகமா விவாதிக்கப்படுது.
இது சம்பந்தமா இந்திய பாதுகாப்புத்துறை அமைச்சரோட அறிக்கைகள், அப்புறம் சில வரலாற்று சான்றுகள்னு நம்ம கிட்ட சில ஆதாரங்கள் இருக்கு.
இது வெறும் அரசியல் வார்த்தை ஜாலமா இல்ல இதுக்கு பின்னாடி உண்மையிலேயே ஆழமான காரணங்கள் இருக்கான்னு ஆராயறது தான். மேலும் புவிசார் அரசியல் உள்ளடக்கத்திற்கு மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்துங்க.
இந்த விவாதத்துக்கான உடனடி தூண்டுதல் எது?
அது இந்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்கோட அறிக்கைகள் தான். எல்லைகள் மாறக்கூடும், நாளைக்கே சிந்து இந்தியாவுக்கு திரும்பினா என்ன செய்வீங்க அப்படின்னு கேட்டிருக்கார்.
அது மட்டும் இல்ல, இதுக்கு முன்னாடியும் அவர் ஒன்னு சொல்லியிருந்தார்.
என்னது அது?
கராச்சிக்கு செல்லும் பாதை சா கிரீக் வழியாக செல்கிறது அப்படின்னு.
ஓ, கராச்சி சிந்துவோட தலைநகரம். சர் கிரீக்
அது குஜராத்துக்கும் சிந்துக்கும் நடுவுல இருக்கிற ஒரு தீர்க்கப்படாத எல்லை பகுதி. சோ அது கராச்சியோட இணைச்சு பேசுறது ஒரு சாதாரண விஷயம் இல்ல.
அப்போ இது ஒரு தனிப்பட்ட கருத்து மாதிரி தெரியலையே.
நிச்சயமா இல்ல. 2 வருஷத்துக்கு முன்னாடி உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத்தும் இதே மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. இது ஒரு தொடர்ச்சியான போக்க காட்டுது, தற்செயலா வர்ற அறிக்கைகள் இல்ல.
அப்போ இதோட உண்மையான அர்த்தம் என்ன?
பாகிஸ்தான் இப்போ ரொம்ப ஒரு பலவீனமான நிலையில இருக்கு.
பொருளாதாரம், அரசியல்னு எல்லாத்துலயுமா?
ஆமா, அங்க பல உள்நாட்டு பிரச்சனைகள் இருக்கு. இந்த மாதிரி ஒரு சூழல்ல சிந்து பிரச்சனையை எழுப்புறது பாகிஸ்தானுக்குள்ள ஏற்கனவே இருக்கிற அதிருப்திய இன்னும் அதிகப்படுத்துறதுக்கான ஒரு சமிக்கினியா இருக்கலாம்.
ஓகே, இந்த அரசியல் பக்கம் ஒரு பக்கம் இருக்கட்டும். சிந்து சமவெளி நாகரிகத்தோட தொட்டிலே சிந்து தான்னு நம்ம ஆதாரம் சொல்லுது. மொகஞ்சதாரோ மாதிரி இடங்கள்லாம் அங்கதான் இருக்கு.
அந்த பேர்லயே ஒரு ஆழமான தொடர்பு இருக்கு. சிந்து நதியிலிருந்து தான் இந்து, இந்தியாங்கிற வார்த்தைகளே வந்திருக்கு.
ஆமா,
நம்மளோட ரிக்வேதம் மாதிரி அடிப்படை நூல்கள்ல சிந்து நதிய பத்தி திரும்ப திரும்ப பேசப்பட்டிருக்கு. ஏன் நம்ம தேசிய கீதத்துல கூட
பஞ்சாப், சிந்து, குஜராத், மராட்டா. ஆமா, அதுல சிந்து வருது.
அதேதான். அது நம்ம கூட்டு நினைவோட ஒரு பிரிக்க முடியாத அங்கம்.
நாம, அதாவது இந்தியர்கள், அசோகர்லேருந்து நம்மளோட பன்முக வரலாற்றை ஏத்துக்கிறோம். ஆனா பாகிஸ்தான் நிர்வாகம் தங்களோட மக்களை அரேபிய படையெடுப்பாளர்களோட தொடர்பு படுத்திட்டு அவங்களோட சொந்த சிந்து சமவெளி பாரம்பரியத்தை நிராகரிக்க முயற்சி செய்யுதுன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
இது ஒரு அடையாள நெருக்கடி சம்பந்தப்பட்ட முக்கியமான கேள்வி.
ஆமா,
ஏன்னா சிந்தி மொழிங்கிறது சமஸ்கிருதம், குஜராத்தி மாதிரியான ஒரு இந்தோ ஆரிய மொழி. ஆனா பாகிஸ்தான்ல உருது மொழி திணிக்கப்பட்டு சிந்தி மொழி ஒடுக்கப்படுதுன்னு நம்ம ஆதாரம் குறிப்பிடுது.
இதை கேட்கும்போது எனக்கு கிழக்கு பாகிஸ்தான் ஞாபகம்தான் வருது.
இப்போதைய வங்கதேசத்துல வங்காள மொழி மேல உருதுவ திணிச்சதுதான் பிரிவினைக்கு ஒரு முக்கியமான காரணமா இருந்துச்சு.
அப்போ மொழி திணிப்பு ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு.
மொழிங்கிறது ஒரு கலாச்சாரத்தோட ஆன்மா. அதை நசுக்க முயற்சி செய்யும் போது அது பெரிய எதிர்வினைகளை உருவாக்கும். சிந்துலையும் அதே மாதிரி ஒரு சூழல் உருவாகுதுன்னு இந்த ஆதாரம் எச்சரிக்குது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ நாம இந்த விஷயத்தோட மனித பக்கத்தை பத்தி பேசலாம்.
இந்திய பிரிவினையை பத்தி பேசும்போது பஞ்சாப்ல நடந்த வன்முறைகளை தான் நாம் அதிகமா கேள்விப்பட்டிருப்போம். ஆனா சிந்துவோட கதை ஒரு பெரிய சோகம்.
ஆமா, 1947க்கு முன்னாடி சிந்துல கிட்டத்தட்ட 11 லட்சம் இந்துக்கள் இருந்திருக்காங்க.
ஒரு சமூகம் கிட்டத்தட்ட முற்றிலுமா அழிக்கப்பட்டிருக்கு.
ஆமா, ஒரு காலத்துல மிக முக்கியமான பொருளாதார மையமா இருந்த சிந்து அதுக்கப்புறம் அதோட முக்கியத்துவத்தை இழந்துருச்சுன்னு வாதிருது.
இது இப்போதைய பிரச்சனைகளோட எப்படி இணையுது?
பாகிஸ்தானோட சக்தி வாய்ந்த பஞ்சாப் மாகாணம் சிந்துவ ரொம்ப நியாயமற்ற முறையில நடத்துதுன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
குறிப்பா எந்த விஷயத்துல?
குறிப்பா சிந்து நதி நீர் பங்கீடுல, அப்புறம் நிதி ஒதுக்கீட்டுல, இதுல எல்லாம் பெரிய பாகுபாடு காட்டப்படுதுன்னு சொல்றாங்க.
ஓ, நீர் ஒரு முக்கியமான பிரச்சனையா இருக்கு.
ஆமா, சிந்து நதிநீர் ஒப்பந்தத்துல சிக்கல்கள் இருக்கிறதால பஞ்சாபுக்கும் சிந்துக்கும் இடையிலான இந்த உரசல் எதிர்காலத்துல இன்னும் அதிகமாகும். சிந்துவோட நீர் பாதுகாப்புக்கும் பொருளாதார வாய்ப்புகளுக்கும் இந்தியாவால ஒரு தீர்வு கொடுக்க முடியும்னு ஒரு வாதம் முன்வைக்கப்படுது.
சரி, அப்போ சிந்து மாகாணத்துக்குள்ள உண்மையிலே சுதந்திரத்துக்கான இயக்கம் ஏதாவது இருக்கா?
இருக்குன்னு தான் ஆதாரம் சொல்லுது. சிந்து தேஷ் அப்படின்னு ஒரு தனி நாட்டை கேட்டு JSMM அமைப்பு அங்க ஒரு பெரிய பேரணியை நடத்தியிருக்கிறதா அது குறிப்பிடுது.
ஆக அந்த உணர்வு ஏற்கனவே அங்க இருக்கு.
ஆமா, ஆனா பலூச்சிஸ்தான்ல செய்யற மாதிரியே பாகிஸ்தான் அரசாங்கம் இந்த இயக்கத்தையும் ஒடுக்க தான் முயற்சி பண்ணும்.
ஆனா இந்த ஆய்வு ஒரு கேள்வியை எழுப்புது. பலவீனமான ஒரு நாடு ஒரே நேரத்துல எத்தனை இயக்கங்களை சமாளிக்க முடியும்?
அதுதான் முக்கியமான கேள்வி. பலூச்சிஸ்தான், கைபர் பக்துன்குவா, இப்போ சிந்துன்னு பிரச்சனைகள் அதிகமாகும் போது உள்நாட்டு அழுத்தம் ரொம்பவே அதிகமாகுது. அதனால இந்தியா இந்த கருத்தை உண்மையாகவே ஆதரிக்கணும்னு நம்ம ஆதாரம் பரிந்துரைக்குது. இது ஆக்கிரமிப்புக்காக இல்ல, சிந்து மக்களின் முன்னேற்றத்துக்காக அப்படின்னு.
இந்தியா மாதிரி ஒரு பெரிய சக்திக்கும் சிதைஞ்ச பாகிஸ்தானுக்கும் நடுவுல அதோட உறவு எப்படி அமையும்?
அது ஒரு நிலையான நாடா இருக்க முடியுமா இல்லையாங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறிதான்.
இந்த செய்தியை பற்றிய உங்க எண்ணங்களையும் கருத்துக்களையும் கீழே கமெண்ட்ல தெரிவிங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.